அனைவருக்கும் வணக்கம். இன்று இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடிய இந்த 12 ராசி கட்டங்களில் சொல்லக்கூடிய உறவுகளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக சொல்லுவாங்களே, எனக்கும் என் மாமியாருக்கும் ஆகாது, எனக்கும் எங்கள் அப்பாவுக்கும் ஆகாது, எனக்கும் என் மாமனாருக்கும் ஆகாது. இதையெல்லாம் எப்படி சொல்கிறாங்க அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் பண்ணுங்கள். சரி, முதல்ல இந்த 12 ராசி கட்டங்களுக்குரிய உறவு முறைக்கான காரகத்துவத்தை நாம் தெரிஞ்சுக்கணும். ஸோ எப்பவுமே இதெல்லாம் பொதுவான பலன், இது மாறாது. ஆக ஒன்றாம் இடம் என்பது லக்னம், உயிரை குறிக்கும். நீங்கள் எப்படிப்பட்டவங்க, எந்த மாதிரி குணங்களை கொண்டவர்கள், நல்லவர்களா கெட்டவர்களா, எப்படி பேசுவீங்க எப்படி பேச மாட்டீங்க, எல்லா வகையான விஷயங்களையும் லக்னத்தை வைத்து முடிவு பண்ணுவாங்க. அடுத்ததாக இரண்டாம் இடம் என்பதும் சம்மந்தியை குறிக்கும். அதே போல் ஏழாம் இடம் என்பதும் சம்மந்தியை குறிக்கும். ஆக இரண்டாம் இடம் என்பது சம்மந்தி, இரண்டாம் வீட்டு அதிபதியும் சம்மந்தியை குறிக்கும். அந்த அதிபதி யாரு பொதுவாக பார்க்கணும். பாவ கிரகங்களின் வீட்டில் இருக்கிறாரா அல்லது பகை கிரகங்களின் வீட்டில் இருக்கிறாரா, அதை பொறுத்து அந்த ஜாதகருக்கு அந்த உறவு முறை பகையா பாசமா நட்பா என்பதை நாம் தீர்மானிக்க வேண்டும். இவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். அதுக்கு முன்னாடி நட்பு எது, பகை எது, நீச்சம் எது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். பொதுவாகவே சமூக வலைத்தளங்கள் அது வருது, வேணா நான் வீடியோவும் போடுறேன். மூன்றாம் இடம் என்பது இளைய சகோதரன். இளைய சகோதரனா யார்? உங்களுடைய தம்பி, உங்களுடைய அண்ணனை குறிக்கக்கூடியது எது அப்படின்னா அது 11ஆம் இடம், இந்த சனியினுடைய வீடு, மூத்த சகோதரன். அப்போது மூன்றாம் இடம் என்பது இளைய சகோதரன். இந்த மூன்றாம் வீட்டில் சுக்கிரன் இருக்கார் அப்படின்னா அப்போ உங்கள் இளைய சகோதரன் கொஞ்சம் நல்லா சுகவாசியாக இருப்பார். கொஞ்சம் நல்லா வாழும், பிறக்கும்போது ஏழையாக இருக்கலாம், ஆனால் அவர் வாழும்போதோ இறக்கும் போதோ ஓரளவுக்கு சுகவாசியாக இருப்பார் நம்ம சொல்லிடலாம். அப்போது இந்த இளைய சகோதரனோட எந்த கிரகங்கள் சேர்ந்திருக்கு, அந்த கிரகத்துவத்தால் அவர் கொஞ்சம் சில வேலைகளை செய்வார் அப்படின்ற ஒரு கனெக்டிவிட்டியை நம்ம ஜாதகத்தை பார்க்கும் போதோ அல்லது பலன்களை சொல்லும் போதோ நம்ம சொல்ல வேண்டும். இந்த நான்காம் இடம் என்பது தாயாரை குறிக்கும். இந்த தாயார் என்பது ஒருவேளை இங்கே சந்திரன் இருந்தால் இதற்குரிய கிரகம் எதுனா சந்திரன். இந்த நாலாம் வீட்டுக்கான ஓனர் வந்து சந்திரன் இதிலே இருக்கார் அப்படின்னா தாயினுடைய ஆட்சி தான் அங்கே இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் அவங்க தான் ரொம்ப பேசுவாங்க. நீங்கள் ஒரு வார்த்தை பேசினா 10 வார்த்தை பேசி உங்களை ஆஃப் பண்ணிடுவாங்க. அப்போது ஆதிக்கம் நிறைந்தவர்களாக அவர்கள் இருப்பாங்க. அப்போ நாலாம் இடம் தாயாரை குறிக்கும். அதனுடைய கிரகம் அந்த இருக்குல்ல, அந்த நாலாம் வீட்டுக்கான அதிபதியும் தாயாரை தான் குறிக்கும். அந்த தாயார் எங்கே இருக்கார்? பகை வீட்டில் இருக்கிறாரா, நட்பு வீட்டில் இருக்கிறாரா, அல்லது உச்சத்தில் இருக்கிறாரா, ஆட்சியில் இருக்கிறாரா, நீச்சமாக இருக்காரா அப்படின்ற விஷயத்தெல்லாம் நம்ம பார்த்து தான் அவங்களுக்கும் நமக்கும் உறவு முறை எப்படி இருக்கும். இந்த தாயார் என்பது மாமியாரையும் குறிக்கும். சந்திரன் என்பது பொதுவாக மாமியாரையும் குறிக்கும். திருமணத்திற்கு பிறகு, இது திருமணத்திற்கு முன்பு பார்க்கக்கூடிய ஜாதகம். திருமணத்திற்கு பிறகு மாமியார், தாய் வந்து அதுக்கடுத்து மாமியாராக மாற்றப்படும். அப்போ உங்கள் மாமியாருக்கும் உனக்கும் ஒற்றுமை இருக்கா இல்லையான்றதையும் நம்ம சொல்லலாம். அதுக்கு பிறகு இந்த ஐந்தாம் இடம் என்பது பிள்ளையை குறிக்கும், குழந்தைகளை குறிக்கும், தாத்தாவை குறிக்கும், மச்சானை குறிக்கும் இந்த இடம். அப்போது இதில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய தன்மைகளை அவர் எடுத்துக்கொள்வார். ஒருவேளை இந்த வீட்டினுடைய அதிபதியே அந்த வீட்டை பார்க்குறாங்கன்னா கொஞ்சம் பவர் அதிகமாக இருக்கும். அப்போது இந்த பிள்ளைகள் என்ற இந்த வீட்டில் எப்பவுமே சொல்கிறது தான், இது குழந்தைகளை குறிக்கும். ஒருவருக்கு குழந்தை நல்லா இருக்கா நல்லா இல்லையா, லேட்டாக பிறக்குமா சீக்கிரமாக பிறக்குமா என்பதை இந்த ஐந்தாம் இடம் தான் சொல்லும். அப்போ இந்த ஐந்தாம் வீட்டில் ஃப்ரீயாக இருக்கணும், எந்த கிரகங்களும் இருக்கக்கூடாது. உதாரணத்துக்கு சூரியன் இருக்கலாம், புதன் இருக்கலாம், சுக்கிரன் இருக்கலாம். ஆனால் இந்த சனி, ராகு, கேது, செவ்வாய் இது அல்லது குரு, இந்த வீட்டு குழந்தை காரகத்துவர் குருவே இருந்தால் கூட பிரச்சனை தான். அப்போ கொஞ்சம் குழந்தை வந்து டிலே ஆகும். ஒரு வருஷத்தில் பிறக்கக்கூடிய இந்த குழந்தை ஒரு 3 ஆண்டுகளோ 2 ஆண்டுகளோ தள்ளி போகும். அதே மாதிரி இந்த கட்டத்தினுடைய ஓனராகிய சூரியன் 6, 8, 12 மறையாமல் இருக்க வேண்டும், பகை கிரகங்களோடு சேராமல் இருக்கும். அப்படி இருக்கும்போது சீக்கிரமாக குழந்தை நின்றுவிடும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நம்ம எடுத்துக்கணும். அப்போது இதனுடைய உறவு முறை நமக்கு எப்படி இருக்குன்றதை நம்ம எப்படி சொல்லலாம்? அந்த கிரகத்தினுடைய ஓனர் எங்கே இருக்கார்? பகையில் இருக்காரா, நீச்சத்தில் இருக்காரா, அல்லது நட்பில் இருக்காரா? அதை பொறுத்து தான் அந்த உறவுகள் நம்மிடம் பகையாக இருக்குவார்களா நட்பாக இருப்பார்களான்றதை நம்ம முடிவு செய்யணும். அதுக்கப்புறம் ஆறாம் இடம் என்பது மாமன், தாய் மாமன். ஆறாம் இடம் என்பது தாய் மாமனை குறிக்கும். புதன் விரோதிகளை குறிக்கும், உன்னுடைய எதிரிகள் யார் என்பதை குறிக்கும். அதே மாதிரி பங்காளிகளை குறிக்கும். இந்த அதான் நான் சொன்ன ஏற்கனவே பல வீடியோக்களை சொல்லியிருக்கேன். இந்த ஆறாம் இடத்துல சுபகிரகங்கள், இந்த குரு, சுக்கிரன், சூரியன், புதன் இப்படியெல்லாம் சுபகிரகங்கள் இருந்தால் பங்காளியால் பிரச்சனைகள் வரும். ஸோ ஒருவேளை அது கூட செவ்வாய் சேர்ந்துருக்குன்னா கிரிமினல் வழக்குகளும் விழும், சொத்து பிரச்சனையோடு சேர்ந்து கொஞ்சம் சண்டைகளும் நடக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அப்போ இதனுடைய புதன் எங்கே இருக்கார்? நட்பில் இருந்தால் மாமன், தாய் மாமன் நமக்கு நட்பாக இருப்பார், விரோதிகளும் நமக்கு நட்பாக இருப்பாங்க. நீங்கள் பேசுனீங்கன்னா கொஞ்சம் அடங்கி போயிடுவாங்க. பங்காளிகளும் உங்ககிட்ட நட்பாக இருப்பாங்க. மற்றவங்கிட்ட சண்டை போடலான்னா உங்ககிட்ட நட்பாக இருப்பாங்க. உங்கள் வீட்டிலேயே உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கார், இந்த கிரகத்தினுடைய புதன் வந்து நல்ல இடத்துல இருக்கார் அப்படின்னா உங்கள் வீட்டில் 4 பேர் இருந்தால் உங்ககிட்ட கொஞ்சம் நல்லா நட்பாக இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான வேலைகள்லாம் எப்படி நடக்குதுன்னா இந்த ஆறாம் இடம் இருக்கக்கூடிய இடத்தை வைத்து. அடுத்து ஏழாம் இடம் என்பது சம்மந்தி, கணவன் மனைவி இதை குறிக்கும். எட்டாம் இடம் என்பது கொள்ளு தாத்தா கொள்ளு பாட்டி இவர்களை குறிக்கும். ஒன்பதாம் இடம் என்பது தந்தையை குறிக்கும், பேரனை குறிக்கும், பேத்தியை குறிக்கும், அடுத்து கொழுந்தனை குறிக்கும், நாத்தனாரை குறிக்கக்கூடிய இடம் இந்த 9. அதுக்கப்புறம் 10ஆம் இடம் என்பது மாமியாரை குறிக்கும், முறை பையன் முறை பெண்ணை குறிக்கும். ஏழாம் அதிபதி இந்த 10ஆம் அதிபதியோடு சேர்ந்துருக்காங்கன்னா முறை பையனோட அவங்க அப்பா வழியில் திருமணம் அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. அதெல்லாம் இதை பொறுத்து. நீங்கள் ஊர் ஃபுல்லாக தேடிட்டு இருப்பீங்க, கிடைக்காத. அப்புறம் பார்த்தா மாமன் வழியில் யாரோ ஒருத்தர் ஒரு பொண்ணை கொடுப்பாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிக முக்கியமானது என்னென்னா, இந்த மாமியார், இந்த அஸ்தம் நட்சத்திரம் என்ன பண்ணுவாங்கன்னா, மாமியார் இல்லாத வீட்டில் தான் திருமணம் பண்ணணும்னு சொல்லுவாங்க. சாரி, ஆயில்யம் நட்சத்திரம். இப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயில்யம் நட்சத்திரம் வந்து கல்யாணம் பண்ணலாம், எல்லாருமே கல்யாணம் பண்ணலாம் பொதுவாக. ஆனால் என்ன ஒன்று, இந்த 10ஆம் இடத்திற்கான அதிபதி மாமியாரைக்கு குறிக்கும். அப்போ இந்த சனி தான் இந்த வீட்டின் அதிபதி. அவர் என்ன பண்ணணும், 6, 8, 12 மறையாமல் இருக்கணும். அப்படி மறையாமல் இருந்தால் திருமணம் பண்ணும்போது மாமியாருக்கு எதுவும் ஆகாது. ஒருவேளை மறைவு ஸ்தானத்தில் இருக்குது அப்படின்னா கொஞ்சம் பாதிப்புகளை ஏற்படுத்தும். அடுத்து இந்த 11ஆம் இடம் என்பது மருமகள், மருமகன், மூத்த சகோதரன். அதான் சொன்னல, இந்த 3ஆம் இடம் என்பது இளைய சகோதரன், தம்பியை குறிக்கும். 11ஆம் இடம் என்பது மூத்த சகோதரன், அண்ணனை குறிக்கக்கூடிய இடம். இதில் என்ன கிரகங்கள் இருக்குது, அதனுடைய தன்மைகளை அவர் அனுபவிப்பார். அடுத்து 12ஆம் இடம் என்பது பாட்டி தாத்தாவை குறிக்கும். ஸோ இது ஒரு 12 ராசிகளில் இருக்கக்கூடிய உறவு முறைகளுக்கான ஒரு விஷயம். இந்த உறவு முறைகளை நீங்கள் மனப்பாடம் பண்ணிருக்கீங்கன்னா ஈஸியாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பலனை எப்படி சொல்கிறது அப்படின்னா, உதாரணத்துக்கு இந்த பிள்ளைகளே எடுத்துக்கலாம், உங்கள் எல்லாருக்கும் புரியும். 5ஆம் இடம் என்பது பிள்ளைகளை குறிக்கும். இந்த பிள்ளைகளை குறிக்கக்கூடிய இந்த இடத்துல சுபகிரகங்கள் இருக்கலாம், அசுபகிரகங்கள் இருக்கக்கூடாது. ஏன்னா தடைகளையும் தாமதங்களையும் ஏற்படுத்தும். அதே மாதிரி தான் ஏழாம் வீடு என்பது திருமணத்தை குறிக்கும். இந்த திருமணத்தில் கணவன் மனைவிக்குள்ள அசுப கிரகங்கள் இருக்கும்போது தடைகளை ஏற்படுத்தும். கொஞ்சம் வாக்குவாதங்களையும் சண்டைகளையும் கணவன் மனைவிக்குள்ளே ஏற்படுத்தி பிரிவினைகளை ஏற்படுத்தும். அப்போது என்ன பண்ணும், இதனுடைய கிரகத்தினுடைய ஓனர், இந்த கட்டத்தினுடைய ஓனர், ஏழாம் வீட்டுக்கான ஓனர் நட்பு கிரகத்தில் இருக்கணும், உச்சத்தில் இருக்கணும், ஆட்சியில் இருக்கணும், அல்லது திரிகோணங்களில் இருக்கணும், கேந்திரங்களில் இருக்கணும். பாவ வீட்டில் இருக்கக்கூடாது, பாவர்களோடு சேர்ந்து இருக்கக்கூடாது. அப்படி இருக்கும்போது கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்படும். சரி, இதுக்கு என்னதான் வழி அப்படின்னா, உங்கள் ஜாதகத்தை நீங்கள் பார்த்தா அப்படி ஒரு வேலை இருக்குது, பாவ கிரகங்களோடு இருக்குது, அல்லது கொஞ்சம் இந்த ராகு கேது சனி செவ்வாயோட சேர்க்கை இருக்குது, பார்வை இருக்குது, என்னென்னா அதனால் கொஞ்சம் சண்டை சச்சரவு, கொஞ்சம் பிரிவினைகள்லாம் ஏற்படும். அப்போ நம்ம கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். ரொம்ப சிம்பிள்.
அது நீங்கள் பண்ணல, நீங்கள் சண்டை போடல, அந்த பெண்ணும் சண்டை போடல, அந்த ஆணும் சண்டை போடல, கணவனும் சண்டை போடல, மனைவியும் சண்டை போடல. என்ன கிரகத்தினுடைய வேலை அங்கே செய்யுது அப்படின்ற ஒரு உண்மையை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா பரிகாரம் தேவையில்லை. பரிகாரம் செய்தாலும் மாறாது. ஏன்னா இது கட்டம், பிறப்பினுடைய கட்டம் என்னும் அதுதான் சொல்லும். இதுக்கு ஒரே வழி என்ன, நம்ம கட்டம் இதெல்லாம் நம்மளை செய்ய வைக்கிது அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் கொஞ்சம் சேஃபாக இருப்பீங்க. திடீர்னு உங்கள் ஒய்ஃப் சண்டை போடுறாங்க, திடீர்னு உங்கள் ஹஸ்பண்ட் சண்டை போடுறாங்கன்னா சரி ஓகே, கிரகம் மேலே செய்யுது, இப்போ ஏதோ கொஞ்சம் மாறி இருக்கும் போல இருக்குது கிரகங்களின் அமைப்பு. அடுத்து இந்த தசா புத்திகள் சொல்லுவாங்கள்ல, ஸோ தசா என்பது நீண்ட காலம், புத்தி என்பது குறுகிய காலத்தில் மாறும். ஓராண்டோ 6 மாதமோ 3 மாதத்துலேயும் மாறும். அதுலேயும் உள்ள வந்து புத்திகள் இருக்குது. ஒரு வாரத்திற்கான புத்திகள் இருக்குது, ஒரு நாளுக்கான புத்திகள் இருக்குது. அதனால திடீர்னு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா பேசினா ஒரு மணி நேரம் கழிச்சு கோவப்படுறான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை பொறுத்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாறி மாறி பேசுவார்கள். அப்படி இந்த உண்மையெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கனாலே கொஞ்சம் உங்களுக்கு ஒரு சேஃபாக இருக்கும். ஏன்னா இதனால தான் நம்ம வீட்டில் சண்டைகள் வருது, கணவன் மனைவிக்குள்ளே சண்டை வருது, பிள்ளைகளுக்குள்ளே சண்டை வருது, மாமியார் மருமகளுக்குள்ளே சண்டை வருது அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டாலே ஓகே, எல்லாமே பொதுவான விஷயந்தான். இந்த 12 கிரகங்களினுடைய காரகத்துவத்தினுடைய சொந்தக்காரங்க நம்மக்கிட்ட நட்பாக இருக்காங்கன்னா அந்த லேண்டு ஓனர், அந்த கிரகம், அந்த ரிலேஷன்ஷிப்புக்கான கிரகம் வந்து நட்பு கிரகத்தில் தான் நம்மக்கிட்ட நட்பாக இருப்பாங்க. பகை கிரகத்தோடு சேர்ந்துருக்கு, பகை வீட்டில் இருக்காங்கன்னா நம்மக்கிட்ட கொஞ்சம் பகையாக இருப்பாங்க. இவ்வளோதான் விஷயம், இவ்வளோதான் விஷயம். இதை நீங்கள் ஒரு 2 டைம் சார்ட் போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே அழகாக புரிஞ்சிடும். உங்களுடைய ஜாதகத்தை வச்சுக்கிங்க, பக்கத்தில் இதை இந்த வீடியோவை பாருங்கள். இல்லை ஆன்லைனில் நிறையா இந்த மாதிரி PDF கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நட்பு கிரகங்கள் பகை கிரகங்களுடைய 12க்குள்ள வீடுகள் இருக்கும். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு புரியும். ஸோ அதை பொறுத்து பார்த்துக்கலாம். அதனால தான் என் மாமா கிட்ட நான் ரொம்ப க்ளோஸாக இருக்கேன், எங்கள் அக்கா கிட்ட நான் ரொம்ப க்ளோஸாக இருக்கேன், எங்கள் அண்ணன் கிட்ட நான் ரொம்ப க்ளோஸாக இருக்கேன், எனக்கு எங்கள் அப்பாவுக்கு ஆகுது ஆக மாட்டேங்குது, இது எல்லாமே இதனுடைய காரகத்துவங்கள் தான். ஸோ நான் அடுத்தடுத்த பதிவுகளில் உங்களுக்கு தெளிவாக ஒவ்வொன்றா சொல்லித்தரேன். நன்றி. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.